ஹாய், நம்ம இந்த வீடியோவில் மன்னர்கள் அவர்களோட பட்டப்பெயர்கள், அதாவது சிறப்பு பெயர்களை பற்றி பார்க்கலாம். அதுக்குரிய ரீசனோட படிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மற மறக்காது. சிம்ம விஷ்ணு அவரோட ப ச பட்டப்பெயர் என்னென்னா அவனி சிம்மன். அடுத்து மகேந்திரவர்மன், இவருக்கு நிறைய ப பட்டப்பெயர்கள் இருக்குது. ஒன்று ஒன்றா பார்க்கலாம். சத்திய சரதன், குணபரன், இது ரெண்டுமே அவருக்கு ஏன் வழங்கப்பட்டதுன்னா இவர் வந்து ஒரு நல்ல குணவானாக இருந்திருக்காரு, அதனால இவருக்கு இந்த பெயர் வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து விசித்திர சித்தன். இந்த விசித்திர சித்தன்கிற பட்டப்பெயர் வந்துட்டு மண்டகப்பட்டு கல்வெட்டுல மகேந்திரவர்மனை பற்றி சிறப்பிச்சு சொல்லியிருக்காங்க இந்த பெயரை சொல்லி. அதே மாதிரி இது ஏன் இவருக்கு விசித்திர சித்தன்னு பேர் கொடுத்தாங்க அப்படின்னா, இவர் கோயில் இவர் வந்து செங்கல் சுண்ணாம்பு இல்லாமல் கோயில் கட்டினாரு. இந்த மாதிரி விசித்திரமா யோசிச்சதுனால அவருக்கு வந்து விசித்திர சித்தன் அப்படின்னு பேர் கொடுத்தாங்க. அடுத்து சங்கீரண சாதி, இவருக்கு இசையில ஆர்வம் ஜாஸ்தியா இருந்தது. நம்ம எயித்து தமிழ்ல படிச்சிருப்போம் இல்லையா, பரிவாதனி அப்படிங்கிற வீணையை வந்து இவர் வாசிச்சிருப்பாரு. இசையில ஆர்வமா இருந்ததுனால இவருக்கு இந்த சங்கீர சங்கீரண சாதி அப்படிங்கிற பட்டப்பெயர் கொடுத்தாங்க. அடுத்து சேத்தக்காரி. சேத்தக்காரினா கோவில்கள் கட்டுபவன் அர்த்தம். இவர் வந்து திருவதி கோயிலை கட்டியிருப்பாரு. மகேந்திரவர்மன் திருவதி கோயிலை கட்டியிருப்பாரு, அதனால இவருக்கு சேத்தக்காரி அப்படிங்கிற பெயர் வழங்கப்பட்டது. அடுத்து சித்திரக்கார புலி, இவர் சித்திரம் வரைகிறதுல ஆர்வமா இருந்திருக்காரு. அடுத்து மத்த விலாசன், இவர் வந்து ஒரு வடமொழி நூல் மத்த விலாச புராணம் அப்படிங்கிற நாடக நூலை வடமொழியில எழுதியிருப்பாரு. அதனால இவருக்கு வந்துட்டு இந்த மத்த விலாசன் அப்படிங்கிற பேரு. அதே மாதிரி தட்சிண சித்திரம் அப்படிங்கிற ஓவிய நூலை தொகுத்திருப்பாரு, அதனாலதான் இவருக்கு வந்து சித்திரக்கார புலி அப்படிங்கிற பெயர் வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து முதலாம் நரசிம்மவர்மன், அவரோட சிறப்பு பெயர்கள் மாமல்லன், வாதாபி கொண்டான். மாமல்லன் நமக்கே தெரியும், இவரோட காலத்துல தான் வந்துட்டு மாமல்லபுரத்துல நிறைய கோயில்கள் வந்து சிற்பங்கள் உருவாக்கப்பட்டிருக்கும். அடுத்து வாதாபி கொண்டான்னா வாதாபிங்கிற நகரை வந்து ஜெயிச்சிருப்பாரு, வெற்றி கொண்டிருப்பாரு, அதனால இவருக்கு வாதாபி கொண்டானுங்கிற பேரும் உண்டு. அடுத்து ராஜசிம்மன் அப்படி இல்லைன்னா இரண்டாம் நரசிம்மன் சொல்லப்படுறவருக்கான பட்டப்பெயர்கள் என்னன்னா சங்கர பக்தன், ஆகமப்பிரியன், வித்யாதரன். சங்கர பக்தன்னா இவர் வந்துட்டு காஞ்சி கைலாசநாதர் கோயிலை கட்டியிருப்பாரு, அவ அதனால அவருக்கு இந்த பேர் வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து ஆகார் ஆகம பிரியன், அந்த கோயிலை வந்துட்டு ஆகம விதிப்படி கட்டியிருப்பாரு, அதனால இவருக்கு வந்து ஆகம பிரியன்கிற பெயர் வழங்கப்பட்டிருக்கு. Okay, thank you.